இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று ஜனவரி மாதம் முதல் நாள் 2026 ஆண்டின் புத்தாண்டு. இறைவா, இந்த புத்தாண்டை காண நீர் எங்களுக்கு செய்த கிருபைக்காகவும் கடந்த வருடம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். இதோ இந்த நாளிலே தாயாம் திரு அவை தூய கன்னி மரியா கடவுளின் தாய் என்ற திருவிழாவை சிறப்பிக்கிறது. தூய கன்னி மரியா இறைவனின் திட்டத்தை இந்த உலகத்தில் முழுமையாக நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்தவர். அவருடைய பரிந்துரை வழியாக உலகில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். அன்னையே, கானாவூர் திருமணத்திலே அந்த குடும்பத்திற்காக பரிந்து பேசி தண்ணீரை திராட்சரசமாக மாற்ற உதவியவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாவிதமான கவலைகள், துன்பங்கள், நோய்கள் நீங்கிட எங்களுக்காக உம் மகனிடத்திலே பரிந்து பேசியருளும். இறைவா, நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் மீது இறைவன் எவ்வாறு அன்பு கொண்டார் என்றும் அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை எவ்வாறு கொடுத்தார் என்பதை விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே இயேசு கிறிஸ்து எவ்வாறு கன்னி மரியா வழியாக பிறந்தார் என்பதை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்துவிற்கு 8ஆம் நாளில் அவருடைய பெற்றோர்கள் இயேசு என்று பெயர் வைத்ததை குறிக்கிறது. இறைவா, நீர் எங்களோடு இருக்கின்றீர், எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றீர். இதோ இந்த ஆண்டிலே எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நபர்களையும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் செய்யவிருக்கிற எல்லா செயல்களையும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை காத்து வழிநடத்தி அருளும். குழந்தைகளை ஆசீர்வதியும். குறிப்பாக 10ஆம் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளை நீர் ஆசீர்வதித்து அவர்கள் நல்ல முறையில் தேர்வினை எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற நீர் உதவி செய்தருளும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நமக்காக, நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக அன்னை மரியாள் பரிந்துரை வழியாக நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.